நாட்டில் நிலவிய பிரதான பிரச்சினைகளுக்கு நான்கு வருடங்களுக்குள் தீர்வை வழங்கியதை போன்று நீண்டகால இலக்குடன் அபிவிருத்தி பணிகளை முன்னெடுப்பதாக ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவிக்கின்றார். நாடு பெற்றுக்கொண்ட சமாதானத்தை தொடர்ந்தும் பாதுகாக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். யுத்த வெற்றியின் ஐந்தாம் நிறைவிழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை கூறினார்.
யுத்த வெற்றியின் ஐந்தாண்டு நிறைவை முன்னிட்ட தேசிய விழா ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையில் இன்று மாத்தறையில் நடைபெற்றது. தேசிய கொடியை ஏற்றி ஜனாதிபதி விழாவை ஆரம்பித்து வைத்தார். முப்படையினர், போலீசார் மற்றும் சிவில் பாதுகாப்பு பிரிவின் நாற்பது வீரர்களால் தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. நாட்டின் சுதந்திரத்துக்காக உயிர் தியாகம் செய்தவர்களை நினைவு கூர்ந்து ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதன் பின்னர் முப்படைகளின் மரியாதை அணிவகுப்பை ஜனாதிபதி ஏற்றுக்கொண்டார். இதன்போது இருபத்தோரு மரியாதை வேட்டுகளும் தீர்க்கப்பட்டன. முப்படைகளின் சுமார் நூறு வீரர்கள் ஜனாதிபதிக்கான மரியாதை அணிவகுப்பில் கலந்து கொண்டனர்.
සෑම අභියෝගයකටම නිර්භයව නිවැරදිව මුහුණ දෙමින්
அனைத்து சவால்களையும் உரிய முறையில் எதிர்கொண்டு வெற்றி பெறுவோம் என்பதனை நான் கூற விரும்புகின்றேன்.
ජයග්‍රහණය කරන බවට මා ඔබ ලංකාවේ ප්‍රජාතන්ත්‍රවාදය තහවුරු කරන්න.
இலங்கையில் ஜனநாயகத்தை உறுதிப்படுத்த நாம் எடுத்த பிரயத்தனங்களை குறைத்து மதிப்பிட முடியாது.
අපි කළ මෙහෙවරත්
பல வருடங்களின் பின்னர் வடக்கில் மாகாண சபை தேர்தலை நடாத்தி மக்களின் ஜனநாயக உரிமைகளை உறுதிப்படுத்த எம்மால் முடிந்துள்ளது.
දශක ගණනාවකට පස්සේ උතුරේ පළාත් සභා ඡන්දය පවත්වලා ජනතාවගේ ප්‍රජාතන්ත්‍රවාදී අයිතිය තහවුරු කරන්න අපි
எமது யுகத்தில் ஊடகங்களுக்கு எவ்வித இடையூறுகளையும் விளைவிக்கவில்லை. நாட்டில் சுதந்திரத்தை பாதுகாத்தது மாத்திரமன்றி யுத்த களத்துக்கு சென்று செய்தி சேகரிக்க ஊடகங்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது.
අපේ යුගයේ මාධ්‍යයට කිසිම වාරණයක් පනවන්නේ නැහැ. රට නිදහස් කරගත්තා විතරක් නෙවෙයි, යුද්ධ ගමේ වාර්ගික යන්නත් අපි නිදහස්.
அந்த உரிமையை நாம் தற்போது விஸ்தரித்துள்ளோம். எமது தாய்நாடு தொடர்பில் உலக மக்கள் மத்தியில் நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது.
ඒ නිදහස අද පුළුල් කරලා තියෙනවා.
அதனை நாம் அறிந்துள்ளோம்.
අද අපේ මාතෘභූමිය ගැන ලෝක ජනතාව තුළ විශ්වාසයක් ඇති වෙලා තියෙනවා.
அன்று முழு வருடத்துக்கும் சுமார் நான்கு லட்சம் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை வந்தனர். எனினும் இன்று பதினேழு லட்சம் பேர் வந்துள்ளனர்.
මුළු අවුරුද්දටම පහුගිය කාලේ ආවේ සංචාරකයෝ ආවේ ලක්ෂ හතරයි.
வெளிநாட்டவர்கள் இலங்கையை நோக்கி வருகின்றார்கள், இலங்கையில் நடமாடுகின்றார்கள்.
අද ලක්ෂ දාහතක්
சுமார் இருபது லட்சம் உள்நாட்டு சுற்றுலா பயணிகள் உல்லாசமாக அனைத்து பகுதிகளுக்கும் சென்று வருகின்றனர்.
විදේශික ලංකාවට. ලංකාවේ එහා මෙහා යනවා ලාංකිකයෝ විසි සංචාරකයෝ, ලාංකික සංචාරකයෝ විසි ලක්ෂයක්.
இங்கு மேலும் உரையாற்றிய ஜனாதிபதி,
පාර්ලිමේන්තු තේරීම් කාරක සභාවක් පත් කරලා තියෙනවා. ජාතික ප්‍රශ්නයක් ඇති වෙන අවස්ථාවල ඒ පිළිබඳ එකඟතාවයක් ඇති කරගන්න හොඳම තැන එතන.
பாராளுமன்ற தெரிவுக்குழு ஒன்றை நியமித்துள்ளோம். தேசிய பிரச்சினைகள் ஏற்படும் போது அதனை தீர்த்துக் கொள்வதற்கான சிறந்த இடம் இதுவாகும். அந்த இடத்துக்கு வந்து கருத்துக்களை முன்வைப்பது அனைத்து ஜனநாயக கட்சிகளினதும் பொறுப்பாகும். முப்பது வருடங்களாக மக்கள் மத்தியில் இருந்த அச்சம், சந்தேகம் இல்லாமல் போக சந்தர்ப்பம் வழங்க வேண்டும்.
දවසින් දවස ඉහළ යනවා අපි දන්නවා. ගොඩනැගිච්ච ජාතීන් අතර අවබෝධ
வடக்கிலிருந்து தெற்குக்கும் தெற்கிலிருந்து வடக்குக்கும் செல்லும் மக்கள் தொகை நாளுக்கு நாள் அதிகரிக்கின்றது என்பதை நாம் அறிந்துள்ளோம்.
පහසුයි. සමගිය නැතුව දෙන විසඳුම් වලට අවකාශ.
புதிய நாடொன்றை நோக்கி நாம் பயணிக்கின்றோம்.
මේ සමගිය ගන්න අයිති ඇතැම් අය
இனங்களுக்கிடையில் ஒற்றுமை, புரிந்துணர்வு ஏற்படும் அளவுக்கு இலகுவாக தீர்மானங்களை பெற முடியும்.
වෙනුවෙන් දිවිදුන් රණවිරුවන්
ஒற்றுமையின்றி பெறும் தீர்மானங்கள் தற்காலிகமானவை. எனவே இந்த ஒற்றுமையை சீர்குலைக்க சிலர் முயற்சிக்கின்றார்கள்.
ගෞරව කරනවා. දහස් ගණන් දිවි පුරා ගොඩනැගුණු
உயிரிழந்தவர்களுக்கு நன்றி கூறுவதாக இருந்தால் நாட்டில் கட்டியெழுப்பப்பட்ட ஒற்றுமையை பாதுகாக்க வேண்டும். அதனை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
ඔවුන් අපෙන්
பிளவுபடாத நாடொன்றை உருவாக்கவே அவர்கள் எம்மிடமிருந்து பிரிந்து சென்றார்கள்.
නොවන රටක් ගොඩනගන්න දිවියෙන් සමුගත් එදා සමු නොගෙන එකට ඉන්න ජාතියක් ගොඩනගන්න.
பெற்றுக்கொண்ட சுதந்திரத்தின் ஒரு துளியை கூட காட்டிக் கொடுக்க முடியாது. இந்த தாய்நாட்டில் ஒற்றுமையாக வாழ நாம் திட சங்கல்பம் பூணுவோம்.
තබා කරමින් නිදහසින් විටක්වත් පාවා නොදී මාතෘභූමිය ජීවත් සියලු දෙනා අධිෂ්ඨාන කරගනිමු.
அதுவே எம்மால் செய்ய முடியுமான கௌரவமாகும். உங்கள் அனைவருக்கும் சிறந்த எதிர்காலம் கிட்ட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றேன்.
එයයි ඔබට කළ හැකි ලොකුම ගෞරවය. ඔබ සැමට සුබ අනාගතයක්. ඔබට තෙරුවන් සරණයි.
ஜனாதிபதி.
முப்பது வருஷ பயங்கரவாதம் காரணமாக இந்த நாட்டில் எல்லோரும் மிகவும் வேதனை பட்டார்கள். முக்கியமாக எமது tamil சகோதர மக்கள் பட்ட கஷ்டம், நஷ்டம், வேதனை, சோதனை சொல்ல முடியாது. யார் என்ன சொன்னாலும் எப்படி சொன்னாலும் பயங்கரவாதிகளுக்கு எதிராகவே யுத்தம் செய்தோம். சகோதர tamil மக்களுக்கு எதிராக அல்ல என்பதை மீண்டும் சொல்ல விரும்புகிறேன். வெளிநாட்டில் வாழும் தீவிர போக்குள்ள சீலர் மீண்டும் இந்த நாட்டில் பயங்கரவாதம் உருவாக முயற்சி செய்கிறார்கள். ஆனால் இந்த நாட்டின் தலைவன் என்ற வகையில் sinhala, tamil, முஸ்லிம் மக்களின் பாதுகாவலன் என்ற வகையில் நான் அதற்கும் ஒரு நாளும் இடம் கொடுக்க மாட்டேன். தவறான பிரச்சாரம் மூலம் எமது நாட்டை யாரும் அவமதிக்க வேண்டாம். இன்று எமது இராணுவத்தில் sinhala, tamil, முஸ்லிம் எல்லோரும் உள்ளார்கள்.
ஜனாதிபதியின் உரையின் பின்னர் பாதுகாப்பு படைகளின் அணிவகுப்பு ஆரம்பமானது. இலங்கை ராணுவத்தின் யுத்த வாகனங்களும் இதில் பங்கேற்றன.
විහාර මහා දේවියගේ.
ராணுவம் மற்றும் கடற்படை வீரர்கள் பேரணியாக செல்கையில் விமானப்படை விமானங்கள் வானில் சஞ்சரித்தன.
பாராசூட் வீரர்கள் சுமார் ஐயாயிரம் அடி உயரத்திலிருந்து மாத்தறை கடற்கரையை வந்தடைந்தனர்.